மனிதன் நெருப்பை கண்டுபிடித்தான். அதன் பிறகு இருட்டை விரட்டவும் உணவு சமைத்து சாப்பிடவும் அதை பயன்படுத்தி கொண்டான் என பேச்சு வழக்கு உலகில் உள்ளது. பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பு மனிதனால் தான் கண்டுபிடிக்கப்பட்டதா? இல்லை. இடி, மின்னல், காற்று, மழை உலகம் தோன்றியது முதலே இவைகளும் உருவாகிவிட்டது. இடியும் மின்னலும் ஒன்றுதான். ஆனால் மனிதன் வகுத்தது இடி என்றால் சப்தம், மின்னல் என்றால் வெளிச்சம். இரண்டும் உருவாவது ஒரே இடத்தில்தான். ஒரு பச்சை மரத்தின் மீது இடி இறங்கினால் அம்மரம் பற்றி எரியும். இது யாவரும் அறிந்த உண்மை. அப்போ அங்கே நெருப்பை உருவாக்கியவன் யார்? மனிதனா? இல்லையே, இயற்கைதான். இயற்கையிலேயே பஞ்சபூதங்களும் உருவாகிவிட்டன. அவைகளால் நாம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பஞ்சபூதங்களுக்கும் உயிர் உண்டு. அந்த உயிர் அரூபமாக மறைந்திருக்கின்றது. இப்பொழுதுதான் ஒவ்வொன்றாக உயிர் உள்ளது என்பதை கண்டுபிடித்து கொண்டிருக்கிறார்கள். நீருக்கு உயிர் உள்ளது. ஆகாயத்தில் ஒரு சக்தி உலாவிக் கொண்டிருக்கிறது. நெருப்புக்கு உயிர் இருக்கின்றது. நிலத்திற்கு உயிர் இருக்கின்றது. காற்றுக்கும் உயிர் இருக்கின்றது. நாம் உயிர் வாழும் சக்தியே காற்றுதான், மூச்சு காற்று. சுவாசம் என்கிறோம். பிராணவாயுவை உட்கொண்டு கரியமில வாயுவை வெளியிடுகிறோம். அதாவது ஆக்சிஜனை உட்கொண்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகிறோம். இறைவன் அங்கேயும் அருவமாக இருக்கின்றான். பார்த்தீர்களா? இத்தனை கோடி மக்களுக்கும் பிராணவாயு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று தாவரங்களுக்கு இதை மாற்றி செய்தால் உயிர் வாழும் என்பது போல் தாவரங்கள் அனைத்தும் கரியமில வாயுவை உட்கொண்டு பிராணவாயுவை வெளியிடுகிறது. பிராணவாயுவை நாம் உட்கொண்டு கரியமில வாயுவை வெளியிடுகிறோம். எக்காலத்திலும் பிராணவாயு தீரவே தீராது. நம் நினைவுக்கு ஒரு காற்றை இழுத்து வெளியிடுகிறோம், அவ்வளவுதான் தெரியும். இழுத்த காற்று உடல் உடலில் பல வேலைகளை செய்துவிட்டு பின்தான் வெளியேறுகிறது. அதாவது பிராணவாயுவின் சக்தி உடலில் இரத்தத்தில் கலந்து அனைத்து உறுப்புகளுக்கும் சக்தி கொடுத்துவிட்டு கரியமில வாயுவாக வெளியே வருகிறது. இந்த கரியமில வாயு தான் தாவரங்களுக்கு சக்தியை கொடுக்கிறது. தமிழில் பெயர் வைத்தார்கள், பார்த்தீர்களா? பிராணவாயு. பிராணவாயு இல்லையேல் பிராணம் போய்விடும். பிராணம் என்பது உயிர், அதுதான் உயிர் காற்று. உடலில் எந்த பாகம் பழுத பழுதடைந்தாலும் அது நமக்கு தெரியாது. ஆனால் மூச்சு காற்று நின்றுவிட்டால் உயிர் போய்விட்டது என்று அர்த்தம். சித்தர்கள் அன்னம் ஆகாரமின்றி பல நாட்கள், பல மாதங்கள், ஏன் பல வருடங்கள் கூட உயிர் வாழ்வார்கள். காற்றின் மூலமாக உடல் சக்தியை பெற்றுக்கொண்டு உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்ந்தார்கள். திரேத யுகத்தில் உணவு என்பது கிடையாது, அனைத்தும் காற்றுதான். காற்றை சுவாசித்து கொண்டுதான் அனைத்து ஜீவராசிகளும் உயிர் வாழ்ந்தன. பல வருடங்கள் வாழ்ந்தார்கள். அதைத்தான் சித்தர்களும் கடைபிடித்தார்கள். நாமும் அதையே செய்தால் நீண்ட நாட்கள் உயிர் வாழ முடியும். அதுதான் பிராணயோகம்.
யோகங்களில் பிராண யோகம் மட்டுமே உடலை ஆரோக்கியமாக வைத்து நெடுநாள் வாழ வைக்கும் சூட்சுமம் அடங்கியுள்ளது. அதை சித்தர்கள் கண்டுபிடித்தார்கள். பல நூற்றாண்டுகள் வாழ்ந்தார்கள். சாதாரணமாகவே இரவில் தூங்கும் பொழுது சுவாசம் வேகமாக இருக்கும். நாம் விழித்திருக்கும் போது சுவாசம் மெதுவாகத்தான் நிதானமாகவும் நடைபெறும். உள்ளிழுக்கும் மூச்சு அதிகமாகவும் வெளியிடும் மூச்சு குறைவாக இருந்தாலே ஆயுள் அதிகரிக்கும். நாம் நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் இயங்கும் உறுப்புகள் இயங்கிக் கொண்டே தான் இருக்கும். மூச்சும் இழுத்து விட்டு கொண்டே தான் இரு இருப்போம். இது உறங்கும் போதும் நம் நினைவுகளை இழந்த போதும் சுவாசம் நடைபெற்று கொண்டே இருக்கும். அதுதான் இறைவன் செயல். அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா. நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.